கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஒத்தாசை செய்யவும் விழிப்பு பண்ணவும் தேவனாலே கூடும். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு ஒத்தாசை செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதை நன்றாக முதல்ல புரிஞ்சுக்கிடணும். இந்த உலகத்தில் மனிதன்கள் நமக்கு சில நேரத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க, சில நேரத்தில் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்மை படைத்த அந்த ஆண்டவர் நம்மை நோக்கி எப்பொழுதும் இவனுக்கு ஏதாட்டும் செய்யணும், இவனை ஏதாட்டும் முன்னேற வைக்கணும், இவனை எப்படியாட்டும் கற்றுக்கொள்ள வைக்கணும், இவன் கூடவே இருந்து இவனை புஷ் பண்ணி இவனை மேலே கொண்டு வரணும் என்று தான் அவருடைய விருப்பமாகவும் இருக்கிறது, அவருடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அப்பேற்பட்ட தேவன் பாருங்க, அவர் ஒத்தாசை செய்யவும் விழிப்பு பண்ணவும், அதாவது உங்களை பிரில்லியண்டாக்க, உங்களை ரொம்ப உயர்த்தி உங்களை பார்க்கிறவர்கள் ஒரு காட்சி பொருள். ஆகா, எப்பேற்பட்ட பையன் எப்படி இருந்தான் பாருங்க பாருங்க, அவன் இன்னைக்கு செல்வ செழிப்போடு, நல்ல ஒரு அன்போடு, மற்றவர்களுக்கு கொடுக்கிற வண்ணமாகவும், குடும்பத்தை அழகாக பார்த்து கொள்கிறான், பிள்ளைகளை அழகாக பார்த்துக்கிட்டான், உற்றார் உறவினர்களை நல்லா அரவணைத்துக்கிட்டு மற்றவர்கள் பார்த்து கற்றுக்கொள்கிறார்கள். அந்த அளவுக்கு தேவன் அவனை உயர்த்துகிறார். எப்படி? ஒத்தாசை மூலமாக. ஹெல்ப். மனிதனால முடியாது அது. ஒருத்தனுக்கு எவ்வளோ நாள் தான் நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியும்? ஏன்னா உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் பார்க்கணும், உங்களுதும் பார்க்கணும். ஆனால் அண்ட சராசரி படைத்தவர், எல்லா உயிரையும் படைத்தவர். அவரிடம் இல்லாதது ஒன்றுமில்லை. அந்த அளவுக்கு ஐஸ்வர்யங்கள் நிறைந்து, அந்த அளவுக்கு அன்பு நிறைந்து, அந்த அளவுக்கு கிருபை காருண்யம் நிறைந்த அந்த தேவன் உங்களுக்குள்ள இருந்து இது எல்லாத்தையும் கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். அதான் ஒத்தாசை கொடு தேவன் தேவை நமக்கு. இந்த ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கிறது, கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார். கர்த்தர் நமக்கு எப்படி செய்கிறார்? அவர் நம்முடைய வாழ்க்கையில எப்படி நடத்துகிறார்? அவர் உங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கிறார். அதை நன்றாக புரிஞ்சு. ஒத்தாசை என்பது ஹெல்ப். அதை விடையும் ஒரு மேலான என்ன தெரியுமா, இப்போ நமக்கு எதிர்பார்க்காம செய்கிறது. நீங்க கேட்டிருக்கவே மாட்டீங்க, ஆனாலும் தேவன் வந்து பாருங்க, தன் பிள்ளைகளுக்கு கேட்காம எல்லாத்தையும் செய்யக்கூடிய தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறாங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க. நீங்க கேட்டிருக்கவே மாட்டீங்க, நான் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வேனா, நீங்க எப்படியோ இருந்திருப்பீங்க. எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனையோ மரண ஓலையில நீங்க இருந்திருப்பீங்க. அதெல்லாம் விடுதலை ஆக்கி இந்த தேவன் உங்களை மறுபடியும் இந்த இடத்துல கொண்டு வந்து இதை பார்க்கறதற்கு ஒரு அற்புதமான ஒரு தருணத்தை கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பிரச்சனையிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார். எத்தனையோ நோய்களிலிருந்து விடுதலை ஆக்கியிருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் உங்களுக்கு ஒத்தியாசையா இருக்கிறார். அதான் நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். என் தேவன் ஒத்தியாசையா இருக்கிற தேவன் எனக்குள்ள இருக்கிறார் என்ற ஒரு அன்பாக நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கும் பொழுதுதான் தேவன் அந்த இடத்திலே வந்து உலாவ முடியும். ஏனென்றால் நீங்கள் அவ்விசுவாசிங்க இருக்கக்கூடாது, மறுதலிக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி எனக்குள்ள அவர் இருக்கிறார், நான் எங்கு சென்றாலும் எனக்கு உதவி, எனக்கு பணம் உதவியா, எல்லாத்திலுமே தேவையான தேவன் எனக்குள்ள இருக்கிறார் என்று சொல்லி ஒவ்வொரு நாள் நீங்கள் அடியெடுத்து வைக்கும் பொழுது இந்த ஒத்தாசை செய்கிற தேவன் உங்களோடு கூட இருந்து எல்லாத்தையும் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு நடத்தி கொடுப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.